மார்கள்லாம் அப்படியே வருவாங்க. நீங்க உண்மையா சொல்ற உங்க நம்பிக்கையை நாங்க இந்த இடத்துல நாங்க சேதப்படுத்த வரல. ஆனா நாங்க அந்த நம்பிக்கைக்கு மேலான ஒரு காரியத்தை உங்களுக்கு நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். உங்க பிரச்சனைய இந்த நாளுல நீங்க சொல்லுங்க. உங்க வீடுகள்ல வந்து ஜெபிப்பாங்க. கட்டாயம் உங்க பிள்ளைகள் எல்லாம் அனுப்புங்க. நீங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் இன்னைக்கு நம்பிக்கையோட நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இயேசு உங்கள் வீட்டோட வாசப்படிய தேடி வருகிறார். உண்மையாகவே இது வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதனால உங்க கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், எப்பேற்பட்ட வேதனைகள் இருந்தாலும் கட்டாயம் ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார்.
சோர்வுகள்,
அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாங்க சென்னையிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறோம். ஆமா, அதே சுவாச காற்று உங்க வீட்டிலையும் அந்த சுவாச காற்று போகும்போது நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நிச்சயமா நீங்க நம்பி ஆண்டவரை விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். அதனால உங்கள்கிட்ட உங்கள் மூலியமா நாங்க பாடல்கள் வழியா ஆண்டவருடைய அன்பை சொல்ல போறோம். அதுக்கப்புறம் ஒரு சில நாடகத்தின் வழியா உங்களுக்கு நாங்க நடித்து காட்டி எப்படி ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அதுக்கு பின்பாக அந்த வாழ்க்கை எப்படி இயேசு மாற்றினார் அப்படின்ற அந்த காரியத்தை உங்களுக்கு நடைமுறை காட்சியில நாங்க வந்து செய்து காட்ட போறோம். அதுக்கப்புறம் நம்ம மத்தியில வந்திருக்கிற சகோதரர் இயேசுடைய அன்பை குறித்து உங்களுக்கு சில செய்திகளாக உங்களோடு கூட சத்தியத்தை பகிர்ந்து கொள்வாங்க. அதனால நீங்க நான் சொல்லுவேன், ரேடியோல ஒரு பாட்டு கேட்கிறோம், டிவியில ஒரு பாட்டு கேட்கிறோம், எவ்வளோ நேரத்தை செலவு பண்றோம். நான் சொல்றேன், பிரச்சனை இல்லாத மனுஷங்க யாருமே இந்த உலகத்துல இல்லை. நாங்க உங்க பிரச்சனைக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்லி சொல்ல வரோம். அந்த வழி தான் இயேசு அந்த வழியில நீங்க போயிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்க பிரச்சனை வந்து மாறிடும், அது காணாம போயிடும், அது மறைந்து போயிடும், இல்லாம போயிடும்.
இயேசு ராஜா.
ஆமா, கட்டாயம் உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அதனால இந்த கொஞ்ச நேரம் நீங்க உங்க இருதயத்தை இதுக்கு நீங்க செவி கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமா செய்வார். ஆமா, நிச்சயமா.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். கூப்பிடு நீ, கூப்பிடு நீ, அவர் பதில் கொடுப்பார், உன் குறைவுகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு, கூப்பிடு நீ, அவர் பதில் கொடுப்பார், உன் குறைவுகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மை உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். கவலைகள், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு, இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா, இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.